Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சுரக்காயும் கடலைப்பருப்பு சேர்த்து பொரியல் செய்ய போகிறோங்க. இந்த பொரியல் வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க இந்த பொரியல் எப்படி சேர்த்துன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
சுரக்காயை தோல் நீக்கிட்டு இது மாதிரி கொஞ்சம் சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடயே நம்ம பொரியல் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா க்ளீனாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1 மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பருப்பு நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு முக்கால் பதத்துக்கு இந்த கடலைப்பருப்பு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான வந்து கடலைப்பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு முக்கால் பதம் வந்து வெந்திருக்கு. இப்போ பொரியல் செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொரியல் செய்கிறதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடான பிறகு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்ச பிறகு ஒரு 1/4 கேஜி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து இந்த பொரியலுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். சின்ன வெங்காயத்து போல் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு வந்து காரம் வந்து பச்சை மிளகா மட்டும்தான். அதெல்லாம் காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகி வரட்டுங்க. நல்லா வதங்கட்டுங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்து கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த சுரக்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. சுரக்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சுரக்காய் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. நம்ம சுரக்காய் வந்து தண்ணி அது எக்ஸ்ட்ரா சேர்க்க தேவையில்லைங்க. எனக்கு சுரக்காயிலேருந்து நல்லா தண்ணி விடுங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது தண்ணி காயின்றதுனால அதில் தண்ணி நிறையா விடுங்க. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை. அதில் இருக்கிற தண்ணியில் வந்து இந்த காய் நல்லா ஈஸியாக வந்து வெந்து வந்துடுங்க. அப்பப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும் போதுங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இதில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த தண்ணியெலாம் வத்துறதுக்குள்ளே இந்த காய் வந்து ஈஸியாக வந்து வெந்துருங்க. இப்போ பாருங்கள் இந்த காய் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து வெந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி வேக வச்சு இந்த கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பு இந்த காயும் சேர்ந்து நல்லா வெந்து வரட்டுங்க. தண்ணி இதில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த காயும் இந்த கடலைப்பருப்பும் சேர்ந்து நல்லா வதங்கிட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள் தண்ணி ஃபுல்லாக நல்லாவே ட்ரை ஆகிட்டு பொரியல் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. பாருங்கள் இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்கணும். இப்போ காய் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ சொரக்காய் கடலைப்பருப்பு போட்டு பொரியல் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவலும் மல்லி இலைகளும் சேர்த்து நமக்கு செம்ம டேஸ்டியான சொரக்காய் கடலைப்பருப்பு பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நீர் சத்து நிறைந்த காய்கறிங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் ஒரு முறையாவது இது மாதிரி நீர் சத்து உள்ள காய்கறிகளை வந்து எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த சுரக்காய் பொரியல் வந்து அப்படியே ரைஸோட அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இல்லைன்னா ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கும் சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம். தோசைக்கு சப்பாத்தி, பூரி கூட நல்லா இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறி பிடிக்காத குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட்ஸ் வந்து ஃபீட்பேக்ஸில் சொல்லுங்கள். இது போல் சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி வேணாக்கா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.